அடுத்து உன் தகப்பன் வீட்டை விட்டு வா, அதாவது உன் அடையாளத்தை விட்டுட்டு வா. நான் யார் தெரியுமா? எங்க அப்பா யார் தெரியுமா? என் தாத்தா யார் தெரியுமா? இயேசுவை தெரியுமா உனக்கு? அதான் இயேசுவை தெரியுமா? உன் தகப்பனுடைய அடையாளத்தை விட்டுட்டு வா, ஏன்னா நான் உன்னை பெரிய ஆளாக்க போறேன், பெரிய ஆளை ஆக போறேன். பாருங்க, உன் தகப்பனுடைய வீட்டை விட்டு வான்னு சொன்னோன்னு வீட்டை விட்டு வந்துட்டாரு. இப்ப திரளான ஜாதிகளுக்கு அவன் தான் தகப்பன். கிறிஸ்தவர்களுடைய தகப்பன் யாரு? ஆபிரகாம். யூதர்களுடைய தகப்பன் யாரு? ஆபிரகாம். இஸ்லாமியர்களுடைய தகப்பன் யாரு? ஆபிரகாம். விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம். விட்டுட்டு வந்ததுனால கீழ்ப்படி. இப்ப இந்த பாருங்க, விசுவாசம் என்பது மரம், கீழ்ப்படிதல் என்பது கனி. விசுவாசம் என்பது மரம், கீழ்ப்படிதல் என்பது கனி. விசுவாசித்து கீழ்ப்படியும் போதுதான் கனி கிடைக்கும், கனி கிடைக்கும். அதனால நம்ம தேவனுக்குள்ள வேர் ஊன்றணும். சும்மா புடுங்கணுன்னே இப்ப பாத்தீங்கன்னா அந்த கடலை செடி, மல்லாட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, கடலை செடி, நிலக்கடலை செடி எல்லாம் புடுங்கணுன்னே வந்துடும். கீரை செடி எல்லாம் புடுங்கணுன்னே வந்துடும். ஆலமரம் புடுங்கணுன்னே வராது, அரச மரம் புடுங்கணுன்னே வராது, தேவதாரு மரம் புடுங்கணுன்னே வராது, கேதுரு மரம் புடுங்கணுன்னே வராது. ஏன்? வேர் உள்ள போயிருக்குது. நாமளும் தேவனுக்குள்ள வேர் விட்டுருக்கும் போது அதை நம்ம யாரும் அசைக்க முடியாது. ஆபிரகாம் முதன் முதல்ல கானான் தேசத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாரு. அந்த பகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷீகேம். அதான் வந்தோடனே பாருங்க, தேவ பிள்ளை அப்படிங்கிறத காட்டுறாரு. முதல் வந்தோடனே பலிபீடம் கட்டிட்டார். அடுத்து அங்க சீகேம்ல இருந்து பிரயாணப்பட்டு பெத்தேல் போறார். பெத்தேல் உலகத்தோடைய முக்கியமான பகுதி, அது உலகத்தோட நடுப்பகுதி பெத்தேல். சரியா? இப்ப ஒரு வீடு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல அந்த உரிமையாளரோட பேர் இருக்கும், உரிமையாளருடைய பேர் இருக்கும். இது டாக்டர் வீடு, இது இன்ஜினியர் வீடு, இது அட்வொகேட் வீடு, இது எம்எல்ஏ வீடு, எம்பி வீடு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வீடு அப்படிலாம் போட்டிருக்கும். ஆனா தேவனுடைய வீடுன்னு பெத்தேல்னா தேவனுடைய வீடு. பெத்தேல்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய வீடு. நாசா ஒரு போட்டோ எடுத்தது. அமெரிக்காவுல நாசா நிலவுல இருந்து போட்டோ எடுக்கும் பொழுது, அது உலகத்தோட மையப்பகுதி போட்டோ எடுக்கும் பொழுது யாவே அப்படின்னு எழுதி இருந்துச்சு. யாவே மேல இருந்து போட்டோ எடுத்து அனுப்பும்போது அங்க தெரிந்த எழுத்து என்னது? யாவே. எபிரேயத்துல யாவே அப்படின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? தேவன் தன்னுடைய வீட்டுக்கு தன்னுடைய பேரை எழுதி வைத்திருக்கிறார்.